ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான ஆயர் அவர்களே, அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, இறை நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, நாம் எல்லாருமே மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் எண்ணில்லாத வரங்களை இறைவனிடமிருந்து நாம் பெற்றிருக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற உயிர், நம்முடைய கத்தோலிக்க நம்பிக்கை, நம்முடைய உருவாக்கம், எல்லாவற்றுக்கும் நாம் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ல வேண்டும். குறிப்பாக இறைவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட இந்த வல்லமையுள்ள வார்த்தைகள், ஆண்டவரே, வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன, நாங்கள் யாரிடம் போவோம் என்றார் பேதுரு. அந்த வார்த்தைகள் இருக்கின்றன நமக்கு. அதை தாண்டி ஆண்டவர் விண்ணை நோக்கிய நம்முடைய பயணத்தில் நாம் ஊட்டம் பெற வேண்டும் என்பதற்காக தம்முடைய உடலையும் இரத்தத்தையும் அன்றைக்கு நமக்கு கொடுத்தார். ராப்போசனத்திலே கொடுத்தார். இன்னும் அதிகமாக சிலுவையிலே நமக்காக இரத்தம் சிந்தி தம்மையே முழுமையாக நமக்கு கொடுத்தார். பிரியமானவர்களே, ஆண்டவர் கொடுத்த கடைசி கொடை, இன்னும் ஒரு முக்கியமான கொடை, தனக்கு உயிரையும் இரத்தத்தையும் வழங்கிய அந்த தாயை நம்ம எல்லாருக்கும் கொடுத்தார். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம்ம எல்லாருக்கும் தாயாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். இதோ உன் தாய் என்று நமக்கு அடையாளம் காட்டினார். இதோ உன் மகன் என்று நம் எல்லாரையும் மகனாக மகளாக அவரிடம் ஒப்பு கொடுத்தார். அந்த தாய் நமக்காக பரிந்து பேசுகிறார். அந்த தாய் பல்வேறு இடங்களிலே காட்சி கொடுத்திருக்கிறார்கள். லூர்து நகரில் கேள்விப்படுகிறோம், குவதலூப்பில், ஃபாத்திமாவில், இந்தியாவிலே பல்வேறு இடங்களிலே, முக்கியமாக வேளாங்கண்ணியில் பால்கார சிறுவனுக்கு, மோர்கார சிறுவனுக்கு, போர்த்துகீசிய மாலுமிகளுக்கு முக்கியமாக இந்த மூன்று புதுமைகளை அதிகமாக குறிப்பிடுகிறார்கள்.
அது மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைய புதுமை. என்னுடைய வாழ்க்கையில புதுமை, இங்கே இருக்கிற நீங்களும் எத்தனையோ பேர் இந்த புதுமையை எல்லாம் அனுபவித்திருந்திருப்பீர்கள். மாதாவை பார்த்து எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று ஜெபிக்கிற யாருமே ஏமாந்து போக மாட்டார்கள். ஒருவேளை நீங்கள் நினைப்பது போல அந்த நேரத்தில் அந்த வழியிலே அந்த துன்பம் தீராமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ள சக்தியை ஆண்டவர் கொடுப்பார். அந்த துன்பத்தினோடே மகிழ்ச்சியாக இருக்க ஆண்டவர் வல்லமை அருளுவார். எனவே நாம் தொடர்ந்து நம் ஆரோக்கிய தாயை பார்த்து எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, மாதா நமக்காக வேண்டிக்கணும். எதுக்காக? நல்லா சௌக்கியமாக இருக்கணும், நோய் ஆகிடக்கூடாது, திடீர்னு செத்து போயிடக்கூடாது, தீராத வியாதி வரக்கூடாது, அதெல்லாம் ஒரு பக்கம். ஐயோ நினச்சதை வாங்க முடியல, சீக்கிரம் வாங்கணும், காசு இல்லை, போதுமான காசு, இந்த பிள்ளை என்னன்னா உயிரை எடுக்குது, கடை கூட்டு போனால் இதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, ஆண்டவரே நான் என்ன சம்பாதிக்கிறேன், என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் வருமானம் ஆகணும் அப்படி வேண்டிக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரே சண்டை, பொறாமை, எல்லாம் என் பேரை கெடுக்கிறாங்க, நிம்மதியே இல்லை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையாவது வேணும், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இதோ ஒரு பக்கம். இதெல்லாம் இல்லாமல் மகிழ்ச்சியாக நிம்மதியாக நான் இருக்க வேண்டுமே, அம்மா எங்களுக்காக பரிந்து பேசு என்று நாம் கேட்க வேண்டும். கேட்போம், நிச்சயமாக மாதா நம் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். ஆனால் என்னை பொறுத்த மட்டில் மாதா செய்கிற மிகப்பெரிய புதுமை, செய்ய வேண்டிய புதுமை என்ன தெரியுமா? நம்ம எல்லாரும் அவருடைய மகனுடைய உண்மையான நம்பிக்கைக்குரிய சீடர்களாக வேண்டும். அதுதான் இன்றைய ஞாயிற்றுக்கிழமையினுடைய இறைவாக்கு பகுதிகள் நமக்கு எடுத்துச் சொல்வதாகவும் இருக்கிறது. நல்ல சீடர், நல்ல கிறிஸ்தவர், நல்ல இறை நம்பிக்கையாளர் என்று நம்மை பற்றி சொல்லப்பட வேண்டும். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட அந்த நற்செய்தி பகுதி பாருங்கள். மார்க் நற்செய்தி 8ஆம் அதிகாரத்தில் மத்தியில வருது, சென்டரா வருது. இதுக்கு முன்னாடி ஒரு 250 வசனம் இருக்கு.
280 வசனம் இருக்கு. இதுக்கு பிறகு ஒரு 350 வசனம் இருக்கு. நடுவுல இந்த பகுதி வருது. ஆண்டவர் கேட்கிறார், எவ்வளவோ புதுமைகளை செய்தார், எவ்வளவோ போதித்தார், மக்கள்லாம் என்னை யாருன்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டார். அவங்க சொன்னாங்க, உங்களை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பலர் பலவிதமாக பேசுகிறார்கள். இறைவாக்குனர் என்று சொல்லுகிறார்கள், எலியா என்றெல்லாம் பேசுகிறார்கள். இன்னும் மத்தேயு நற்செய்தியில சில பேர் சொன்னாங்க எரேமியா அப்படின்னு கூட சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. இது முதல் கேள்வி, அவங்கள தயாரிக்கிற கேள்வி. மற்றவங்களாம் என்ன பேசிக்கிறாங்க? இன்னைக்கு நம்மளும் நம்ம கேட்டு பார்க்கணும், இயேசுவை பற்றி மற்றவர்கள் என்ன சொல்லிக் கொள்கிறார்கள், மாதாவை பற்றி மற்ற மக்கள் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏதேதோ கேள்விப்படுகிறோம், அவங்களுக்கு சரியா புரியல. அவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்ல நமக்கு தெரியுமா? தெரியாம நமக்கு என்ன, நம்ம கிறிஸ்தவங்கன்னு சொல்லி எந்த பிரயோசனமும் கிடையாது. அது இருக்கட்டும், முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அவங்களாம் ஏதாவது சொல்லட்டும், சரியா புரிஞ்சிக்காம இருக்கட்டும். இதுல மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லும்போது சில பேர் சொன்னாங்க, அவர் ஆண்டவருக்கு எதிராக இருந்தவங்க சொன்னதெல்லாம் சீடர்கள் சொல்ல பாருங்க, பேய் பிடிச்சிருக்குன்னு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, போசன பிரியன்னு சில பேர் சொன்னாங்க, இவன் ஏமாத்துக்காரன்னு சில பேர் சொன்னாங்க, எதிரிகள். அதெல்லாம் நல்ல வேளை இயேசுகிட்ட அவங்கெல்லாம் யாரும் சொல்லலை. சாதாரண மக்கள் சொல்றதை மட்டும்தான் இங்க அவர்கள் சொன்னார்கள். ரெண்டாவது கேள்வி பாருங்க, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள், என்னை உங்களுக்கு தெரியுமா? பிரியமானவர்களே, இன்னைக்கு முக்கியமான கேள்வி. எவ்வளோ பேர் மாதா மேல பக்தியா இருக்கிறாங்க, ஜெபமாலெல்லாம் சொல்றாங்க, ரொம்ப நல்லது, அருமையான ஜெபம், அதை பற்றி நான் சொல்லுவேன் பிறகு. அதை தாண்டி ஆண்டவரை நமக்கு எப்படி தெரியும்? இறை வார்த்தையை வாசிப்பதால் தெரியும், திருப்பலியில அடிக்கடி பங்கு கொள்வதால் தெரியும், ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் ஜெபிப்பதால் தெரியும். தெரிந்து கொள்ள நாம் என்ன முயற்சி எடுக்கிறோம்? இல்லை என்றால் நாம் நம்பிக்கையாளர் என்று சொல்ல முடியாது, கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல முடியாது. உனக்கு தெரியுமா பைபிளை தெரியுமா? நான் இப்ப கேள்வி கேட்க விரும்பல. எத்தனை நூல்கள் இருக்கிறது, எத்தனை அதிகாரம் இருக்கிறது, எல்லாம் கேள்வி கேட்டால் சில சமயத்துல ஏமாந்து போய் விடுவேன். கேட்கவே பயமா இருக்குது. இதை மற்றவங்க பார்த்து இந்த ஜனங்களுக்கு எல்லாம் தெரியாதுன்னு வேற நினைத்து கொள்வார்கள். கேட்டு ஏமாந்து போய்விடக்கூடாது. என்னை உனக்கு தெரியுமா? ஆண்டவர் கேட்கிறார். விவிலியம் தெரியுமா? திரு அவையின் போதனைகள் தெரியுமா?
நீ எப்படி வாழ வேண்டும் என்று திருச்சபையின் ஆசிரியம் உனக்கு சொல்லுகிறதே எல்லாம் தெரியுமா? உடனே தெரியாது. நேரம் இருக்கா? நேரம் இல்லை. என்ன, நான் ரொம்ப பிஸியா இருக்கிறேன். ரொம்ப பிஸியா இருக்குன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? கண்ணை கட்டிக்கிட்டு கல்லு முள்ளும் நிறைந்த பாதையில் நான் பிஸியா ஓடுறேன்னு சொல்றதுக்கு அர்த்தம். கண்ணை திறக்கணும், அதுக்காக கத்துக்க வேண்டும் இல்லையா? என்னை உனக்கு தெரியுமா ஆண்டவர் கேட்கிறார். நான் உனக்கு யார் என்று ஆண்டவர் கேட்கிறார். அன்றைக்கு பேதுரு சொன்னார், யார் அவருக்கு என்று. பாருங்கள், பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா என்று உரைத்தார். நீர் இன்னொரு இறைவாக்கினர் மட்டுமல்ல, அதை தாண்டி கடவுளுடைய மகன் என்று உரைத்தார். நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தலைவர் நீர்தான், நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மீட்பர் நீர்தான் என்று சொன்னார். பிரியமானவர்களே, ஆரோக்கிய மாதா திருவிழா, நம்முடைய கருப்பூர் ஆலயத்தின் திருவிழா, கிளை பங்கின் திருவிழா கொண்டாடும் போது நாம் எல்லாரும், ஆண்டவரே நீரே என் தலைவர், என் மீட்பர், என் ஆண்டவர், என் நம்பிக்கை, என் எதிர்காலம் என்று எல்லாரும் சேர்ந்து அறிவிக்க வேண்டும். எல்லாரும் சேர்ந்து அறிவிக்க வேண்டும். அது சொன்னா போதுமா? போதாது. அதற்கேற்ப வாழ வேண்டும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் என் தலைவருக்கு இது பிடிக்குமா பிடிக்காதா, இந்த இடத்துக்கு போகலாமா போகக்கூடாதா, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, அவர்தான் நம்முடைய முடிவுகளை அன்றாட வாழ்வின் பல்வேறு பகுதிகளை நிர்ணயிப்பவராக இருக்க வேண்டும். அன்றைக்கு பேதுரு சொன்னார், நீர் மெஸ்ஸியா என்று ஏற்றுக்கொண்டார். உடனே பாருங்கள் ஆண்டவருடைய பதில், யாரிடமும் இதை சொல்ல வேண்டாம் என்று முதல்ல சொல்றார். ஏன் தெரியுமா? பல முறை இதுக்கு முன்னாடி ஒரு 8 தடவை வருது மார்க் நற்செய்தியில, ஏதாவது முக்கியமான புதுமையெல்லாம் நடந்த பிறகு யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு மார்க் நற்செய்தியிலே சொல்லியிருப்பார். ஏன் சொல்ல வேண்டாம்? முக்கியமா மக்கள் புரிந்து கொள்ற மாதிரி நான் மெஸ்ஸியா கிடையாது, என்னை போய் டெய்லியும் உங்களுக்கு ஃப்ரீயாக சாப்பாடு போடுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் மெஸ்ஸியான்னு நினைக்கிறீங்க. அப்படிப்பட்ட மெஸ்ஸியா நான் கிடையாது. நான் அரசுரிமையோடு நிறையா வீரர்களோடு வந்து ரோமையருக்கு எதிராக போராடி வெற்றி கொள்வேன்னு நினைக்கிறீங்க. அந்த மெஸ்ஸியா கிடையாது. சரியா நீங்க புரிஞ்சிக்கணுன்றதுக்காக தான் யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னார்.
வேறு நற்செய்திப்படி பேதுருவை பாராட்டுகிறார். உண்மையாவே நீ பேறு பெற்றவர், கடவுளுடைய துணையோடு தான் நீ இதை வெளிப்படுத்தி இருக்கிறாய் என்று எல்லாம் சொன்னார். மார்க் நற்செய்தியிலே அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் உடனே அவர்கள் எல்லாம் ஆண்டவரை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். மெஸ்ஸியான் தானே சொன்னீங்க, எப்படிப்பட்ட மெஸ்ஸியா தெரியுமா? ஆண்டவர் சொன்னார், மானிட மகன் பலவாறு துன்பப்பட வேண்டும், மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்படுவார், கொலை செய்யப்படுவார், 3 நாட்களுக்கு பின் உயிர் தெழுவார் சொன்னார். இந்த 3 நாட்களுக்கு பின் உயிர் தெழுவார், அது காதிலே உள்ள போல இருக்கு. மீதியெல்லாம் ராயப்பர் பிடிச்சிக்கிட்டார். பேதுரு பிடிச்சிக்கிட்டு தனியாக ரகசியமாக கூட்டிக்கிட்டு போய், என்னது நான் உன்னை பின்பற்றி வந்தேன், இதுதான் என் கதியா, சிலுவையா, துன்பமா, அன்றாடம் வேதனையா, இதுக்காக தானே வந்தேன். அதுதான் அந்த சுயநலம் தான் அவருக்கு. ஆண்டவர் மேல அக்கறையா இருக்கிற மாதிரி என்னதான் பேசுறீங்க, இதெல்லாம் உமக்கு நேரக்கூடாது. எதுக்காக பேதுரு தடுக்க பார்க்கிறார்? தனக்கு அந்த கதி நேரக்கூடாது என்று. அன்னைக்கு சாத்தான் சொன்னது, பாலைவனத்துல கல்ல அப்பமா மாத்து, ஆண்டவர் முடியாதுன்னு சொல்லிட்டார். மேல இருந்து கீழே குதி, மத்தவங்க பார்த்துக்குவாங்க, பிடிச்சிக்குவாங்க. ஆண்டவர் முடியாதுன்னு சொன்னார். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, என் காலில் விழுந்து வணங்கு, எல்லாத்தையும் உனக்கு கொடுக்குறேன், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் முடியாது அப்படின்னு ஆண்டவர் போ பின்னாலே சாத்தானேன்னு சொன்னார். அதே வார்த்தையை பயன்படுத்தி தந்தையினுடைய விருப்பம் இது அல்ல, போ பின்னாலே சாத்தானே. இப்பதான் வந்து பாராட்டினார்னு கேள்விப்படுறோம், இப்ப வந்து திட்டுறார், போ பின்னாடி சாத்தானே. தொடர்ந்து மீண்டும் அதையே சொல்கிறார், என்னை பின்பற்ற வேண்டுமா, என் சிலுவையை, உங்கள் சிலுவையை நாள்தோறும் சுமந்து கொண்டு என்னை பின்தொடருங்கள். ஆண்டவர் தெளிவாக திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். ஆரோக்கிய தாய்க்கு விழா எடுக்கின்ற நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்வது, தாட்சியோடு அன்றாடம் துன்புற்று நல்லது செய்து நீங்கள் என்னை பின்பற்ற வேண்டும். இன்றைய இரண்டாவது வாசத்தில் கேட்டோம், நம்பிக்கை ஆழமா இருக்குன்னு மட்டும் சொல்லாதீங்க, அது மட்டும் போதாது. நம்பிக்கையோடு நற்செயல்கள் செய்ய வேண்டும். உங்கள் நம்பிக்கை செயலிலே வெளிப்பட வேண்டும். கோயில்ல ஆண்டவர் ஆராதிக்கிறோம் ஆராதிக்கிறோம்னு சொல்லாதீங்க, அது சுலபா. அதை தாண்டி வயதான அப்பா அம்மாவை பார்த்து கொள்வது, வீட்டிலே கடமைகளை செய்வது, பொறுப்போடு வாழ்வது, நற்செய்தி மதிப்பீடுகளின்படி உண்மையாகவே நிலைத்திருப்பது, இது கஷ்டமானது. அதுதானே வாழ்வு, அதுதான் உங்களுடைய சிலுவையாக இருக்கலாம் பல நேரங்களிலே. அதை விட்டுவிடக் கூடாது என்று சொல்கிறார்.
இந்த துன்பத்தினூடே நாம் யாரும் தனியா இல்லை. என்ற முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். எவ்வளவு அருமையாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். ஆண்டவராகிய என் தலைவர் நான் துன்புறுவதை பார்க்கிறார், அடிபடுகிறேன், நொறுக்கப்படுகிறேன், அவர் என்னோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய துன்பத்தினூடே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். துன்பம் ஒன்றுமில்லாமல் போகும். அதை நம்ப வேண்டும். அதுவும் இன்றைக்கு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி நம்முடைய தாயை நாம் பார்க்க வேண்டும். அவர்களைப் போல சீடராக வேண்டும். கொஞ்சம் மீண்டும் நினைத்து பாருங்கள், அவர்கள் எப்படி ஆண்டவருடைய சீடராக இருந்தார். புனித அகஸ்தினார் சொல்வார், அவர்கள் ஆண்டவருடைய தாய் என்பது பெருமை அல்ல, தாய் என்பதை விட அதிகமாக ஆண்டவருடைய சீடர் என்பதுதான் பெருமை. எப்போது கபிரியேல் தூதரிடம், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொன்னாரோ, அன்றையிலிருந்து அவர் பட்ட துன்பங்களை பாருங்கள். அன்றையிலிருந்து ஆண்டவர் இயேசு சொன்னது போல சிலுவையை சுமந்ததை நினைத்து பாருங்கள். விரைந்து நெடிய பயணம், எலிசபெத் அம்மாவோடு உடன் இருக்க பணிவிடை புரிய பயணம் பாருங்கள். நிறை மாத கர்ப்பிணியாக பெத்லகேமை நோக்கி பயணம், அந்த துன்பத்தை நினைத்து பாருங்கள். உம்முடைய இதயத்தை ஒரு வாள் ஊடுருவோம் என்று சிமையோன் சொன்னபோது அவர் பட்ட வேதனையை நினைத்து பாருங்கள். ஏரோதின் கொலை வாளிடமிருந்து தன் பிள்ளையை தப்புவிக்க எகிப்துக்கு அகதியாக ஓடிச் சென்ற அந்த தாயினுடைய வேதனையை பாருங்கள். ஆலயத்தில் காணாமற் போய்விட்ட போது தன்னுடைய மகனை அக்கறையோடு தேடிச் சென்ற அந்த தாயினுடைய உணர்வை புரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் துன்பம். 30 வயதுல தன்னுடைய மகன் தன்னை தனியே விட்டுவிட்டு பிரிந்து சென்ற போது அந்த தாய் பட்ட வேதனையை பாருங்கள். இந்த சூழ்நிலையிலெல்லாம் நம்பிக்கையே இழக்கவில்லை நம்முடைய அன்பு தாய். தொடர்ந்து பாருங்கள், யோவான் நற்செய்தி 19 வாசிக்கிறோம். இயேசுவின் சிலுவை அடையல அவருடைய தாய் நின்று கொண்டிருக்கிறார்கள். யோவான் நின்று கொண்டிருக்கிறார். மற்ற நற்செய்திப்படி இன்னும் 3 பெண்கள், 4 பெண்கள்ல ஒரு பெண்ணாக நின்று கொண்டிருக்கிறார். சிலுவை அடியில திடீர்னு வந்தாங்களா? அதுக்கு முன்னாடி பிலாத்துவின் அரண்மனையில நடந்ததெல்லாம் அந்த அம்மாவுக்கு தெரியும். சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று இரக்கமில்லாமல் கோஷமிட்ட போது அந்த கோஷம் இந்த தாயினுடைய நெஞ்சை பிளந்தது. இவன் வேண்டாம், பரபாசே வேண்டாம் என்று கூக்குரலிட்ட போது தன் மகன் ஒதுக்கப்பட்டது, உதாசீனப்படுத்தப்பட்டது இந்த தாயின் நெஞ்சை பிளந்தது.
முள்முடி அவர் தலையிலே சூட்டப்பட்ட போது, பிரம்புகளால் அவர் அடிக்கப்பட்ட போது இந்த தாயினுடைய இதயமும் கிழிந்தது. பல்வேறு துன்பத்துக்கு உள்ளானார். பாருங்கள், அங்கே நின்று கொண்டிருக்கிறார். பார்க்கிறோம், சில சமயத்தில் இறுதி ஊர்வலம், இறந்தவரை உடலை தூக்கி கொண்டு எல்லாரும் போகிறாங்க. அம்மா இருந்தாங்கன்னா அந்த கூட்டத்தில் அவங்க மட்டும் எப்படி எல்லாரும் அந்த தாயை பார்ப்பாங்க. ஐயோ, இந்த விதவை தாய் ஒரே மகனை இழந்துடுச்சு, பாவம், இதுக்கு அது என்ன ஆகுமோ. ஒரு விதத்தில் நம்முடைய அன்பு தாயினுடைய நிலைமை அப்படித்தான் இருந்திருக்கும். பாருங்கள், சிலுவையில் நடக்கிற நிகழ்ச்சியெல்லாம் நம்முடைய தாய் பார்த்திருந்திருப்பார்கள் நிச்சயமாக. போவோர் வருவோர் எல்லாம் தலையை ஆட்டி ஆலயத்தை இடித்து 3 நாளில் கட்டுபவனே, சிலுவையிலிருந்து கீழே இறங்கி வா. அம்மா கூட மனசுல சொன்னாங்களே என்னவோ தெரியல, எல்லாரும் பேசுறாங்களப்பா, சிலுவையிலிருந்து இறங்கி வந்து இவங்களெல்லாம் ஒரு கை பாரு என்று கூட மனசு சொன்னதோ என்னவோ தெரியவில்லை. தாயினுடைய வேதனையை நினைத்து பாருங்கள். ஒரு விதத்தில் நம்முடைய அம்மாவும் அந்த ஜெபத்தை தன்னுடையதாக்கி கொண்டார்கள். தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று மன்னிக்க வேண்டினார்களோ. தாய் உடலில் மட்டுமல்ல உள்ளத்திலே வேதனை அனுபவித்தார்கள். நம்பிக்கை தளரவில்லை. மகன் சிலுவையிலே உயர்த்தப்படுகிறார். இந்த தாய் பார்க்கிறார்கள். பாருங்கள், லூக்கா இயேசு குழந்தை பிறந்த போது அவரை பேசவிடவில்லை. யோவான் இயேசு சாகும்போது அவரை பேசவிடவில்லை. அந்த பெண்களாவது லூக்கா நற்செய்தி படி அழுது புலம்பினார்கள், அது கூட அழுது புலம்பினார்கள் என்று கூட எழுதப்படவில்லை. இதுதான் சிலுவை, துன்பா துயரா. ஆரோக்கிய தாய் நமக்காக பிறந்தார்கள், ஆரோக்கிய தாய் நமக்காக துன்புற்றார்கள். அதை மறந்துவிடக் கூடாது. இந்த திருவிழாவிலே பங்கெடுக்கிற நாம் எல்லாரும் நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய பெற்றோருக்காக எவ்வாறு நம்முடைய அன்பு தாய் தன் மகனோடு தன்னையே இணைத்து கொண்டு துன்புற்றார்களோ அதே போல துன்புறவில்லை என்றால் நாம் ஆரோக்கிய தாயினுடைய பிள்ளைகள் கிடையவே கிடையாது. பாருங்கள், பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எல்லாருக்கும் அழைப்பு, அம்மா உம்மை போல உடன் இருக்க வேண்டும். நான் அண்மையிலே சொன்னேன், பல பேர் அதை வைரலாக்கினார்கள். எனக்கு அந்த அருள் நிறைந்த மரியே அந்த ஜெபத்தினுடைய கடைசி வார்த்தை புரியாமல் இருந்தது. இப்போது நான் நன்றாக புரிந்து கொண்டேன். இப்போதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் என்று ஜெபிக்கிறோம். எதுக்காக இதை சேர்த்திருக்காங்கன்னு சொல்லி நான் புரிஞ்சிக்காமே இவ்வளவு நாள் ஜெபமால சொன்னேன். இப்போ வந்துதான் புரியுது. அம்மா, உன் மகன் துன்புறும் போது சிலுவை அடியிலே நின்று கொண்டு சக்தி கொடுத்தாயே. அம்மா, உன் மகன் சாகும் போது நீ கூட இருந்தாயே. நான் துன்புறும் போது, நான் சாகும் போது எங்களோடு இருந்தருளும் அம்மா, என்னோடு இரும் அம்மா என்று நான் அந்த ஜெபத்தை நினைத்து சொல்கிறேன். மாதா நம்மோடு இருப்பார்கள், நம்மை மறந்து விட மாட்டார்கள், சக்தி கொடுப்பார்கள். இன்றைக்கு உண்மையான சீடத்துவ வாழ்க்கை ஆண்டவரோடு சேர்ந்து துன்புறுவது. வெறும் நோய் மட்டுமல்ல, பொருளாதார நெருக்கடி அல்ல, எல்லாவற்றை விட முக்கியமாக ஆண்டவருடைய போதனையின்படி நாம் நடக்கின்ற போது நாம் அநியாயமாக துன்புறுவது இருக்கிறது. அப்போது ஆண்டவர் வல்லமை அளிக்கிறாரே, அதுதான் பெரிது, அதுதான் பெரிய துன்பம். துன்புறுகின்ற நம் சகோதர சகோதரிகளோடு நெருக்கமான உறவுகளோடு உடனிருப்பது இருக்கின்றதே, அதுதான் பெரிது. இறுதி வரை பிரமாணிக்கமாக ஆண்டவரை பின்தொடர்வது, அப்படிப்பட்ட சீடர்களாக நாம் எல்லாரும் உருப்பெற வேண்டும். பிரியமானவர்களே, துன்புறும் ஊழியனை பார்த்தோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எனக்கு பேசுகிறார், தெம்பளிக்கிறார், தைரியம் ஊட்டுகிறார், என்னோடு இருக்கிறார். நாம அந்த ஊழியனை மனத்தில் வைத்து செயல்பட வேண்டும். பேதுரு, நீ நினைக்காதே, பதவிக்காக பட்டத்துக்காக சுகபோகமாக வாழ நான் மெஸ்ஸியாவாக இல்லை. துன்புறுகின்ற மெஸ்ஸியா, தாழ்மையோடு எளிமையோடு வாழ்வளிக்கின்ற மகிழ்ச்சி அளிக்கின்ற மெஸ்ஸியா. ஆண்டவர் நம் எல்லாரையும் புரிந்து கொள்ள அழைக்கிறார். யாக்கோபின் அழைப்புக்கேற்ப வெறும் வழிபாடு மட்டுமல்ல, வெறும் ஜபங்கள் மட்டுமல்ல, தேர் திருவிழா மட்டுமல்ல, இதை தாண்டி நாம் எல்லாரும் ஒவ்வொரு நாளும் ஜபத்தினால் ஆண்டவரை கருவுற்று நற்செயல்களால் அந்த ஆண்டவரை பெற்றெடுக்க வேண்டும். ஆண்டவரை பெற்றெடுக்காமல் விட்டுவிடக்கூடாது என்பதை மனத்தில் கொண்டு நல்ல சீடர்களாக வாழ்வோம். நம் அன்பு தாய் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.